நம்மளை சுற்றி புதுசு புதுசாக ஏதோ ஒரு அதிசயம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங்கில் நம்ப முடியலைன்னாலும் அப்புறம் அறிவியல் பூர்வமாக அது உண்மைதான் அப்படின்னு நிரூபிச்சிட்டா ஆமாம்ல அப்படின்னு தோணும். ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. நம்ப முடியாத அதிசயங்கள் அப்படிங்கிற ஒரு புக்கை படித்தேன். ஸ்டார்டிங்கில் நானே நம்பலை. அப்புறம் கூகுளெல்லாம் போய் சர்ச் பண்ணி பார்த்தா ஆமாம் அது நடந்திருக்குன்னு இருக்குது. அதை உங்ககிட்டயும் பகிர்ந்துக்க நினச்சேன். அதான் இந்த காணொளி பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க காணொளிக்குள்ளே போகலாமா? நம்ப முடியாத பல அதிசயங்கள் நிகழும் இடம் நம் பாரத பூமி. அதிலும் மகான்களாகவும் சித்த புருஷர்களாகவும் விளங்குபவர்கள் செய்திருக்கும் அதிசயங்கள் எண்ணில் அடங்காதவை. அந்த சித்த புருஷர்களின் நோக்கம் மற்றவர்கள் பார்த்து வியக்க வேண்டும் என்பதல்ல, அது அவர்களுக்கு இயல்பான ஒன்று. நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு தான் அவை அதிசயம், அற்புதம். சித்த புருஷர்களுக்கு அவையெல்லாம் வெகு சாதாரணமான ஒன்றுதான். கடந்த ஆண்டு திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் சித்தர் ஒருவர் வானத்தில் பறந்து சென்றதாக தொலைக்காட்சியில் வீடியோ ஒன்றை பார்த்திருப்பீர்கள். அதை நம்பியவர்களும் உண்டு, சும்மா கேமரா ட்ரிக் என்று சொன்னவர்களும் உண்டு. உண்மையிலேயே மனிதர்கள் அவ்வாறு பறக்க முடியும் என்றால் ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர் போன்றவையெல்லாம் எதற்கு என்று எழும் கேள்விகளிலும் தவறில்லை. அது சரி, மனிதர்களால் அவ்வாறு பறக்க முடியுமா? அது சாத்தியமா? ஆம், முடியும். அப்படி வானத்தில் பறந்த ஒருவரை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். உடனே மனிதனாவது பறப்பதாவது எல்லாம் சுத்த பிதற்றல், ஏமாற்று வேலை என்கிறீர்களா? கொஞ்சம் பொறுங்கள், அவசரப்படாதீர்கள். கீழ்கண்ட காணொளியை கேட்டு பாருங்கள். சென்னை கோமலீஸ்வரம் பேட்டையில் ஒரு அம்மையார் இருந்தார். அவர் காலஞ்சென்ற டாக்டர் நஞ்சுண்டராவின் குரு என்று உலகம் சொல்லும். அவ்வம்மையார் பறவையைப் போல வானத்தில் பறப்பர். ஒருமுறை யான் வகித்த கல்லூரியில் மேல்மாடியில் பறந்து வந்து நின்றனர். மானுடம் பறக்கிறதெனில் உலகம் அதை எப்படி வியக்குமென்று சொல்ல வேண்டுவதில்லை. அக்காலத்தில் சென்னையில் வசித்த விஞ்ஞானியர் பலர் சூழ்ந்து சூழ்ந்து அம்மையார் நிலையை ஆராய்வர். அப்போது சென்னை மியூசியத் தலைவராயிருந்த ஓர் ஐரோப்பியரால் பறவையார் நிலை பெரிதும் ஆராயப்பட்டது. அம்மையார் பறவை இனத்தைச் சேர்ந்தவரென்றும் அவரிடம் பறவைக்குரிய கருவி கரண அமைப்புகள் சில உள்ளன என்றும் கூறுதல் எவாலுவேஷன் அறப்படி அத்தகைய பிறவி இயற்கையில் அமைதல் கூடும் என்றும் அவரால் விளக்கப்பட்டன. அவர் விளக்கம் மற்றவரால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. யான் தேசபக்தன் ஆசிரியனாகிய போது டாக்டர் நஞ்சுண்டராவின் நெருங்கி பழகுதல் நேர்ந்தது. பறவையாரை பற்றிய அவரை நான் விசாரித்தேன். அவர் அம்மையார் சித்தரித்தனத்தில் சேர்ந்தவர் என்றும் கூறினர். பறவை நாயாகியார் நிலை மனோதத்துவத்துக்கு எடு எட்டுவதா? உன்னி பாருங்கள். இதை சொன்னது யார் தெரியுமா? பொய்யாமையை தனது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த சிறந்த பத்திரிகை ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் திகழ்ந்த, தொழிலாளர் நலனுக்காக உழைத்த, முதன் முதலில் தொழிலாளர்களுக்காக என்று ஒரு சங்கம் கண்ட இலக்கியவாதி, ஆன்மீகவாதி என்று பன்முகங்கள் கொண்ட தந்தை பெரியாரின் உற்ற நண்பராக திகழ்ந்த தமிழ்த்தென்றல் திரு we Kalyana Sundaranar அவர்கள்தான். திருவிக்கா அவர்கள் அம்மையார் பறப்பதை கண்ணால் கண்டு உறுதிப்படுத்தி தனது உள்ளொளி என்ற நூலில் அது பற்றி விரிவாக பதிவு செய்திருக்கிறார். பக்கம் ஐம்பத்தி ஏழு. மணிவாசகர் பதிப்பகம். தமிழ் மண் பதிப்பகமும் அவரது நூல் தொகுப்பை வெளியிட்டுள்ளது. ஸ்ரீ சக்கர அம்மாள். சரி, இவ்வாறு வானத்தில் பறந்த அந்த அற்புதத்தை நிகழ்த்திய அவர் யார் தெரியுமா? அவர்தான் ஸ்ரீ சக்கர அம்மாள். அவர் ஒரு சித்த யோகினி. வட ஆற்காடு மாவட்டத்தில் பிறந்த அவரது இயற்பெயர் ஆனந்தம்மாள். குடும்ப வாழ்வில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து, ஆனாலும் மனம் சோராது தனது கடமை வலுவாது இல்லற பணியாற்றி இறுதியில் வைராகிய நிலை பெற்று தவத்தில் ஆழ்ந்து ஆன்மீக அனுபூதி பெற்று உயர்நிலைக்கு சென்றவர். ஆன்மீக வாழ்வில் உயர்வடைய பெண்களாலும் முடியும் என்பதை உலகுக்கு நிரூபித்து காட்டியவர். ஸ்ரீ சக்கரத்தை வைத்து அவர் ஆரம்ப காலத்தில் பூஜித்ததால் ஸ்ரீ சக்கர அம்மாள் என்று பக்தர்களால் போற்றப்பட்டார். பிராமண குலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் பாப்பாத்தி அம்மாள் என்றும் அழைத்தனர். இருந்த இடத்தில் இருந்தே பல்வேறு இடங்களில் நடப்பதை உணரும் ஆற்றலான ஞான திருஷ்டியை அவர் பெற்றிருந்தார். அது மட்டுமல்ல, அஷ்டமாத்திகளிலும் கைவரப் பெற்றிருந்தார். காற்றின் எடையை விட தன் உடலின் எடை அடர்த்தியை குறைத்து அதன் மூலம் வானத்தில் பறக்கக்கூடிய அந்த ஆற்றலுக்கு லஹிமா என்று பெயர். அதன் மூலம் அம்மையார் வானத்தில் பறந்தார். அம்மாவினது தலையாய சீடராக டாக்டர் நஞ்சுண்டராவ் இருந்தார். அவர் அக்காலத்தில் புகழ்பெற்ற மருத்துவர். சுவாமி விவேகானந்தரின் அன்புக்கு பாத்திரமானவர். பாரதியாரின் மிக நெருங்கிய நண்பர். பாரதிக்கு பல விதங்களில் உறுதுணையாக இருந்தவர். அவர் ஸ்ரீ சக்கர அம்மாவின் மகா சமாதிக்கு பிறகு எழுப்பிய ஆலயம் ஸ்ரீ சக்கரத்தம்மாள் திருக்கோவில் என்ற பெயரில் திருவான்மியூரில் அமைந்துள்ளது. பாம்பன் சுவாமிகள் சமாதி ஆலயத்திற்கு செல்லும் வழியில் கலோஷேத்ரா செல்லும் பாதையில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. தம் வாழ்நாள் பல்வேறு அற்புதங்கள் புரிந்தவர். இன்றும் சூட்சமாக பக்தர்களுக்கு உதவி வருவதாக பக்தர்கள் நம்பி தொழுகின்றனர். அப்படின்லாம் அந்த புக்கில் ஃபஸ்ட்டு இவங்கள பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய சந்தேகம் இருந்தால் நீங்களும் தேடி பாருங்கள். இந்த புக்கை எழுதினவர் திரு அரவிந்த். நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நான் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இல்லை ஏதாவது மாற்றிக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அடுத்த கதையை உங்களிடம் சொல்ல ஆர்வமாக உள்ளேன். பாய்.